அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தென் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும், எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென் இந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் காற்றின் திசை மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதி மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். ஆனால் தமிழகத்தில் தென் தமிழகத்தில் கண்டிப்பாக குறிப்பிட்ட பகுதியில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஏனைய தமிழக மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். ஆனால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். மலையோர பகுதியில் கண்டிப்பாக தமிழகத்தில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் தவிர்த்து பிற மாவட்டங்கள் கண்டிப்பாக வெயிலின் தாக்கம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் நூறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கோவை, திருவாரூர், தஞ்சாவூர், திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, சிவகங்கை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை நாட்களும் இந்த மாவட்டங்கள் மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.